2024 லோக்சபா தேர்தல் சர்வே மற்றும் கணிப்புகள், யாருக்கு ஆட்சி? வணக்கம் நண்பர்களே. இந்தியா உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் துடிப்பான ஜனநாயகம். இங்கே ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் ஒருமுறை நடைபெறும் லோக்சபா தேர்தல் ஒரு மாபெரும் திருவிழாவாகவே கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த முறை 2024ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் லோக்சபா தேர்தல் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமையப்போகிறது. இந்தியாவின் எதிர்காலத்தை, அடுத்த 5 ஆண்டுகளுக்கான அதன் பாதையை இந்த தேர்தல்தான் தீர்மானிக்கப் போகிறது. ஒரு பக்கம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி மூன்றாவது முறையாகவும் தொடர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற உறுதியுடன் தீவிரமாக களமிறங்கியுள்ளது. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒரு பிரம்மாண்டமான அணியாக இந்தியா கூட்டணி என்ற பெயரில் ஒன்றிணைந்து பாஜகவுக்கு ஒரு கடுமையான சவாலை உருவாக்கியுள்ளன. இந்த நிலையில் இந்திய மக்களின் மனநிலை என்ன? எந்த கட்சிக்கு அல்லது எந்த கூட்டணிக்கு ஆதரவு அதிகமாக இருக்கிறது? இந்த முக்கியமான கேள்விக்கான பதிலை தேடி இந்தியாவின் முன்னணி கருத்து கணிப்பு நிறுவனங்களும் பல்வேறு செய்தி ஊடகங்களும் நாடு முழுவதும் நடத்திய ஆழமான சர்வேக்களின் முடிவுகளைத்தான் இந்த வீடியோவில் நாம் விரிவாக அலசி பார்க்கப் போகிறோம். பகுதி 1. தேசிய அளவில் நிலவரம். இந்தியா முழுவதும் நடத்தப்பட்ட பல்வேறு கருத்து கணிப்புகள் மற்றும் சர்வே முடிவுகளை நாம் கவனமாக பார்க்கும்போது ஒரு விஷயம் மிகவும் தெளிவாக தெரிகிறது. அது பாஜக இன்னும் தேசிய அளவில் மிகவும் வலிமையான நிலையில் இருக்கிறது என்பதுதான். பெரும்பாலான சர்வேக்கள் பாஜகவின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கணிக்கின்றன. பாஜகவின் பலம் எங்கிருந்து வருகிறது? அதற்கு பல காரணங்கள் உள்ளன. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடியின் தனிப்பட்ட செல்வாக்கு, மத்திய அரசின் பல முக்கியமான நலத்திட்டங்கள். உதாரணமாக பிரதமரின் இலவச வீட்டுத் திட்டம், சமையல் எரிவாயு இணைப்பு திட்டம் மற்றும் தேசிய பாதுகாப்பு குறித்த அவரது உறுதியான நிலைப்பாடு ஆகியவை மக்களுக்கு மத்தியில் பெரும் ஆதரவை பெற்றுள்ளன. அதே சமயம் இந்தியாவின் பாரம்பரிய கட்சியான காங்கிரஸ் தனது செல்வாக்கையும் பாரம்பரிய வாக்கு வங்கிகளையும் தக்க வைத்துக் கொள்ள மிகவும் போராடி வருகிறது. இந்தியா கூட்டணி உருவானது எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு புதிய நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் கொடுத்துள்ளது. காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் பல வலிமையான மாநில கட்சிகள் இணைந்து ஒரு பெரிய அணியை உருவாக்கியுள்ளன. இந்த கூட்டணிக்கு ஒரு பலமான தேசிய ஒருங்கிணைப்பு இல்லை என்றாலும் பல மாநிலங்களில் பாஜகவுக்கு எதிராக ஒரு ஒற்றை கூட்டணியாக நிற்பது அவர்களுக்கு ஒரு பெரிய பலமாக அமையும். இருப்பினும் இந்த கூட்டணியில் இருக்கும் கட்சிகளுக்கு இடையே, குறிப்பாக சில முக்கியமான மாநிலங்களில் சீட் பகிர்வு தொடர்பாக ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் இந்த மாபெரும் கூட்டணியின் வெற்றியை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. பகுதி 2. முக்கிய மாநிலங்களின் நிலவரம். தேசிய நிலவரம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒவ்வொரு மாநிலத்திலும் நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை நாம் விரிவாக பார்க்க வேண்டும். ஏனெனில் மாநிலங்களில் இருந்து வரும் தேர்தல் முடிவுகள்தான் ஒட்டுமொத்த தேசிய முடிவுகளை தீர்மானிக்கின்றன.
உத்தரப்பிரதேசம் 80 சீட்டுகள். இந்தியாவில் அதிகபட்சமாக 80 லோக்சபா தொகுதிகளை கொண்ட மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். இது பாஜகவுக்கு ஒரு கோட்டையாகவே திகழ்கிறது. சமீபத்தில் அயோத்தியில் நடைபெற்ற ராமர் கோயில் திறப்பு போன்ற நிகழ்வுகள் பாஜகவுக்கு மேலும் ஆதரவை திரட்டியுள்ளன. ஆனால் சமாஜ்வாதி கட்சி எஸ்பி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி தங்கள் செல்வாக்கை அதிகரிக்க முயற்சி செய்து வருகிறது. இந்த கூட்டணி பாஜகவுக்கு ஒரு பெரிய சவாலை கொடுக்குமா என்பதுதான் இப்போதைய எதிர்பார்ப்பாக உள்ளது. மேற்கு வங்காளம் 42 சீட்டுகள். மேற்கு வங்காளத்தில் முதல்வர் மம்தா பானர்ஜியின் தலைமையில் திரிணாமுல் காங்கிரஸ் டிஎம்சி மிக வலுவான நிலையில் உள்ளது. அதே சமயம் பாஜகவும் கடந்த சில ஆண்டுகளாக இங்கே தனது பலத்தை கணிசமாக உயர்த்தியுள்ளது. இதனால் இரு கட்சிகளுக்கும் இடையே மிக கடுமையான போட்டி நிலவுகிறது. தமிழ்நாடு 39 சீட்டுகள். தமிழ்நாட்டில் ஆளும் திமுக மற்றும் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி மிக வலுவான முன்னிலையில் உள்ளது. பாஜக இங்கே தனியாக களமிறங்கி தனது வாக்கு வங்கியை அதிகரிக்க முயற்சி செய்கிறது. ஆனால் தேசிய அளவில் பாஜகவுக்கு இருக்கும் அலை தமிழ்நாட்டில் எந்தளவுக்கு பிரதிபலிக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மகாராஷ்டிரா 48 சீட்டுகள். மகாராஷ்டிராவில் அரசியல் கட்சிகள் பல பிளவுகளை சந்தித்துள்ளன. சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே vs Uddhav Thackeray மற்றும் தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் vs Sarath Pawar என வாக்குகள் பிளவுபட வாய்ப்பு அதிகம். இந்த பிளவுபட்ட வாக்குகளை பாஜக தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளும் என்று பல சர்வேக்கள் கணிக்கின்றன. பீகார் 40 சீட்டுகள். பீகார் இந்த தேர்தலில் ஒரு முக்கிய திருப்புமுனை மாநிலமாக இருக்கும். ஐக்கிய ஜனதா தளம் ஜேடியு, ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கும் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய மோதல் நிலவி வருகிறது. இங்கே யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பது தேசிய முடிவுகளில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பகுதி 3: மக்களின் மனநிலை மற்றும் எதிர்பார்ப்புகள். ஒரு தேர்தல் கணிப்பு என்பது வெறுமனே கட்சிகளின் பலத்தை மட்டும் பொறுத்தது அல்ல. மக்களின் உண்மையான மனநிலை மற்றும் அவர்களின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பதுதான் மிகவும் முக்கியம். பல்வேறு சர்வேக்களில் மக்கள் வெளிப்படுத்திய முக்கியமான கவலைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை பார்க்கலாம். 1. வேலைவாய்ப்பு. இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதுதான் அரசின் மிக முக்கியமான கடமையாக இருக்க வேண்டும் என பல இளைஞர்கள் தங்கள் கருத்துக்களை ஆணித்தரமாக தெரிவித்துள்ளனர். இதுவே அவர்களுக்கு முதல் எதிர்பார்ப்பாக உள்ளது. 2. விலையேற்றம். அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு சாதாரண மக்களின் வாழ்க்கையை கடுமையாக பாதித்துள்ளது. இது ஆளும் அரசுக்கு எதிராக ஒரு பெரிய அதிருப்தியை உருவாக்கியுள்ளது. 3. தேசிய பாதுகாப்பு. நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பது மற்றும் பயங்கரவாதத்தை ஒழிப்பது குறித்து மக்களுக்கு இருக்கும் எதிர்பார்ப்பு ஒரு முக்கியமான காரணியாக உள்ளது. 4. நலத்திட்டங்கள். கடந்த 5 ஆண்டுகளில் மத்திய அரசு அறிவித்த நலத்திட்டங்கள் மக்களை எந்த அளவுக்கு சென்றடைந்துள்ளன என்பதும் ஒரு முக்கிய காரணியாக உள்ளது. இந்த நான்கு விஷயங்களிலும் எந்த கட்சி அல்லது கூட்டணி மக்களின் எதிர்பார்ப்புகளை சரியாக பூர்த்தி செய்கிறதோ அவர்களுக்குத்தான் மக்களின் ஆதரவு கிடைக்கும் என்பது சர்வேக்களில் தெளிவாக தெரிகிறது.
கிளைமாக்ஸ் மைனஸ் இறுதி கணிப்புகள். இறுதியாக இந்த பல்வேறு சர்வேக்கள் மற்றும் கணிப்புகளின் ஒட்டுமொத்த சாராம்சத்தை பார்க்கலாம். பா.ஜ.க. நாட்டின் பெரும்பான்மையான பகுதிகளில் பா.ஜ.க தொடர்ந்து முன்னிலையில் உள்ளது. பிரதமர் மோடியின் செல்வாக்கு, அரசின் நலத்திட்டங்கள் ஆகியவை அவர்களுக்கு பெரும் பலமாக உள்ளன. காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சவால் காத்திருக்கிறது. பல்வேறு மாநிலங்களில் வலுவான பிராந்திய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தால் மட்டுமே அவர்களால் தங்கள் பலத்தை நிரூபிக்க முடியும். திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் இந்த கட்சிகள் தங்களது சொந்த மாநிலங்களான தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்காளத்தில் மிக வலுவான நிலையில் உள்ளன. இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பலமாக அமையும். இந்தியா கூட்டணி. இந்த கூட்டணி பாஜகவுக்கு ஒரு பலமான சவாலை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் சீட் பகிர்வு, பொதுவான பிரதமர் வேட்பாளர் போன்ற பிரச்சினைகளால் சில இடங்களில் பலவீனமாக தெரிகிறது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு கருத்து கணிப்பு என்பது ஒரு ஸ்னாப்ஷாட் மட்டுமே. தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன் வெளியாகும் இந்த சர்வேக்கள் வாக்குப்பதிவு நாளில் மக்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்பதை துல்லியமாக சொல்ல முடியாது. காரணம், இந்திய ஜனநாயகம் எப்போதுமே ஆச்சரியங்களை அளிக்கும். ஒரு நொடியில் மக்களின் மனநிலை மாறலாம். அது தேர்தல் முடிவுகளையே தலைகீழாக மாற்றலாம்.
Outro.
இதுதான் 2024 லோக்சபா தேர்தல் குறித்த தற்போதைய நிலவரம் மற்றும் கணிப்புகள். இந்த தேர்தல் இந்தியாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கப் போகும் ஒரு வரலாற்று தருணமாக இருக்கும். சரி நண்பர்களே, உங்களுடைய கருத்து என்ன? அடுத்த லோக்சபா தேர்தலில் யாருக்கு பெரும்பான்மை கிடைக்கும்? உங்கள் கணிப்புகளை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் விரிவாக பதிவிடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.